நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம ஆதி இருக்கார்ல, ஆதி வந்து நம்ம ஸ்வேதாவை கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்ப நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வக்கீல் வந்து, அம்மா நாளைக்கு தேவையான ஆட்கள் கையெழுத்து போட வேண்டிய ஆட்கள்லாம் அங்கே வந்து கூட்டு வந்துருங்கம்மா ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு, நாளைக்கே வேலையை முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாருல. உடனே அந்த இடத்துல தான் ஆதி வந்து என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்தோடனே ஆதி வந்து கேட்குறாங்க, அம்மா எதுக்குமா வக்கீலெல்லாம் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனேயும் உடனே அறிவு வந்து முந்திக்கிறாரு. மாப்பிள்ள அதை நான் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சொல்லுங்க மாமா, எதுக்கு மாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், அக்கா இருக்கால, அக்கா வந்து எல்லாவோட சொத்தையும் வந்து ஸ்வேதா பேரில் மாற்றி தர போகிறா, அதான் வந்து வக்கீல் வந்துட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஆமாப்பா எனக்கு வேறு வழி தெரியலை அப்படிங்கிற மாதிரி வந்து சாரதா சொல்கிறாங்க. உடனே ஸ்வேதா ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, என்ன மாமா என்னை கல்யாணம் பண்ணுறேன் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த பாரதியை கல்யாணம் பண்ணி வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டீங்க, சின்ன வயசுலேருந்து எனக்கு தான் நீங்கன்னு சொல்லி அத்தையை வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க, இப்போ அந்த சொத்தும் தரமாட்டேன்னு சொல்லி ஏமாற்ற போகிறீங்களா, நீங்கள் தரமாட்டேன்னு சொல்லி பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தரமாட்டேன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்குறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த செகண்டே நான் வந்து போய் பாரதி கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுவேன், உண்மை தெரிஞ்சுன்னா பாரதி வந்து உங்கள் கூட வந்து ஒரு செகண்ட் கூட இருக்க மாட்டா தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே விறு விறுன்னு கோவம் வந்துடுது நம்ம ஆதிக்கு. ஓங்கி அறைய போயிடுறாங்க கன்னத்துலேயும். அந்த இடத்துல வந்து சாரதா வந்து ஏ விடுப்பா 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 அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு இழுத்துட்டு வந்துடுறாங்க. அம்மா விடுங்கம்மா இவளை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பா அப்படி பொறுமையாக பண்ணுவோம், நம்ம மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே என்னம்மா அதுக்காக நீங்கள் வந்து அவள் கேட்டதுக்கெல்லாம் எல்லா சொத்தையும் வந்து எழுதி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து உங்கள் ரெண்டு பேரோட சந்தோஷம் தான்ப்பா முக்கியம், அதனால் நான் வந்து என்னன்னாலும் பண்ணுவேன், சொத்து தானே போனால் போயிட்டு போகுது, நம்மளால் சம்பாதிக்க முடியாதா என்ன, நம்ம சம்பாரிச்சுக்கிடுவோம், அதுக்கடுத்து பார்த்துக்குறோம் விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆதியை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. ஆதி வந்து அந்த இடத்துல கடுப்பில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்து நம்ம ஸ்வேதா வந்து சொல்கிறாங்க, அத்தை நைட்டோ நைட்டாக மனசு மாறிட்டீங்கனாலும் இல்லைன்னா ஏதாவது தில்லு முள்ளு பண்ணால் நினச்சா அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியுமில்ல, நேராக நான் வந்து பாரதியோட ரூமுக்கு தான் போவேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்வேதா வந்து கிளம்புற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சாரதா வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.